வணக்கங்க. என்ன மாதமா? ஜூலையா? ஜூலை மாத கூட்டத்துக்கு எல்லாருக்கும் வந்து சந்தோஷம். நல்ல கூட்டம் இருக்குது இன்றைக்கி. ஆக்சுவலி தீஜா வந்து 1921 பிறந்து 1982 இறந்தவர். இவர் ஒரு வகையில் Thija one of the first writer, வெகுஜன பத்திரிகைகளை எழுதி இலக்கிய தரத்தோடு எழுதின ஒரு முதல் ஆதர்னு நினைக்கிறேன். அவர் நிறைய சிறுகதைகள் எழுதியிருக்காரு, நாவல்களும் எழுதியிருக்காரு. ஆக்சுவலி எனக்கு பர்சனலாக நாவல் வழியாக தான் அவர் அறிமுகமானார். அப்படி தான் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாங்க. நாவல்கள் தான் நிறைய நான் படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் சிறுகதையும் படித்தேன். இது ஒரு விதத்தில் அவர் ஒரு விவாதத்தை வந்து ஜே வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து சிறுகதைகள் தான் அவரோட உச்சம், அவர் வந்து நாவலில் நல்லா எழுதுறேன்னு சொல்கிறார். எனக்கு அதில் கொஞ்சம் மாற்று கருத்து இருக்குது. ஆனால் சிறுகதைகள் வந்து பல ஜேர்னலில் ஒரு 135 சிறுகதை எழுதியிருக்காரு. நான் ஒரு 70-80 படிச்சிருப்பேன். அவர் ஒரு பர்டிகுலர் பார்வை இருக்கு இல்லையா, ஒரு காமம் சார்ந்த தான் நிறைய நாவல் எழுதியிருக்கிறதா அவருக்கு மேலே ஒரு பெரிய பார்வை இருக்குது. சிறுகதையில் அப்படின்னு சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். சிறுகதையில் அவர் கூப்பாடு மாதிரி அந்த ஜேர்னலில் எழுதியிருந்தாலும் அவருக்கு ஒரு பெரிய பெரிய தரப்பு எழுதியிருக்கார், பெருசாக எழுதியிருக்கார். நான் வர சமயம் தான் யோசிச்சுட்டு இருந்தேன், ஒரு யார் சாரதியா சத்யா போட்டிருந்தார்களா தன்மை முன்னிலை வளர்க்கை அப்படின்னு. அப்படியே அந்த பார்வையில் எப்படி எழுதியிருக்காருன்னா, அந்த டிஸ்கஷன் படிக்கலை, நீங்கள் நிறைய எழுதியிருந்தீங்களா, முழுசாக படிக்கலை. பட் அந்த ஜேர்னலில் எப்படி எழுதியிருக்காருன்னு நான் யோசிச்சதில் இன்னைக்குள்ள 4 கதைகளையும் நம்ம யோசிக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த பார்வையில் எனக்கு என்ன ஒரு நிறைய தன்னிலை இல்லை முன்னிலையும் படற்கையும் தான் எழுதியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். சரியாக தப்பாங்கிறத நீங்கள் லேட்டராக சொல்லுங்க. அதர்வைஸ் அவருக்கு வந்து பெரும்பாலும் அவர் மக்களுக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய எழுத்தாளர் தான் இருந்திருக்காரு. எனக்கு தெரிஞ்ச அந்த ஜேர்னலில் ஜெயகாந்தன் இவருக்கும் ஸ்பெஷல் நினைக்கிறேன். ஆனால் அவருக்கு நிறைய எல்லா பொது பத்திரிகைகளை தான் எழுதியிருக்கார். ஆனந்த விகடன், கலைமகள் இந்த மாதிரி பத்திரிகைகளை தான் நிறைய, கல்கி இதில் தான் நிறைய எழுதியிருக்காரு. அவருக்கு சாகித்ய அகாடமி 1979 கொடுத்தாங்க. எனக்கு வந்து பர்சனலாக சில ஆதரங்களை வந்து ஃபேஸ் பிடிக்கும். ஒன்று வந்து சுந்தர ராமசாமி, இன்னொருத்தர் வந்து ஜெயகாந்தன், இன்னொருத்தர் தீஜாரா. எனக்கு என்னவோ அவங்க எழுத்தும் அந்த ஆளுமையும் ஒன்றுன்னு தோணும். அந்த வகையில் இது ஒரு தன்னலமற்ற ஒரு நல்ல எழுத்தாளர். அவர் இயல்புலேயே அப்படின்னு நினைக்கிறேன். நான் அவர் படித்த வரைக்கும் இயல்புலேயே ரொம்ப சத்தமாக அழுத்தமாக சொல்லாத, ஆனால் வந்து மனித நேயமிக்க ஒரு எழுத்தாளர் நான் நினைக்கிறேன். அவருக்கு ஃபிகர்லேயே அப்படி இருக்கும்னு எனக்கு ஒரு தோணல் இருக்குது. அவர் பக்கத்து வீட்டு மாமா மாதிரி, ஆனால் ஒரு மெச்சூர்டான ஒரு ஆள் மாதிரி எனக்கு தோணும் அவர் பார்த்தா அப்படின்னு சொல்லி கருத்து.